அம்மா அப்பா சம்மதத்துடன் ஒரு பெண் போட்டோ பார்த்து திருமணம் செய்து கொள்கிறான் சதீஷ். முதலிரவில் அவள் முகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைகிறான். காரணம், அவள் கொஞ்சம் கருப்பு. அவனுக்கு ஏனோ அவளை பிடிக்கவில்லை. மனைவியை வெறுத்தான். படுக்கையை விட்டு தள்ளி வைத்தான். என்னதான் தன் கணவன் தன்னை வெறுத்தாலும் அவன் மீது அளவு கடந்த அன்பும் பாசமும் வைத்திருந்தாள் வைதேகி. இப்படித்தான் அவர்கள் வாழ்க்கை சென்றது. ஒரு நாள், ஏன் என்னை வெறுக்கின்றீர்கள்? நான் உங்கள் மனைவி. உங்களை காதலிக்கின்றேன். அது ஏன் உங்களுக்கு புரியவில்லை என்று வைதேகி சொல்ல, இவன் ஒன்றும் சொல்லாமலே சென்று விடுகிறான். ஒரு நாள் இரவு ஒரு மணி அவனுக்கு திடீரென நெஞ்சுவலி வருகிறது. வலி தாங்க முடியாமல் அவன் கதறுகிறான். அவனை பார்த்த வைதேகி அவனை விட அதிகம் கதறுகிறாள். உடனே தன் வீட்டாருக்கும் கணவனின் நண்பருக்கும் ஃபோன் செய்கிறாள். கணவன் துடிப்பதை தாங்கிக் கொள்ள முடியாதவள் தலைமீது கை வைத்து ஒரு பைத்தியக்காரி போல் புலம்பிக் கொண்டு வீட்டையே சுற்றி சுற்றி வருகிறாள். இவளை பார்த்த சதீஷ் பயந்து போய் திருதிருவென முழிக்கிறான். சதீஷ் நண்பன் கார் எடுத்துக்கொண்டு வேகமாக வருகிறான். தன் மார்போடு கணவனை அணைத்து கொண்டு, அண்ணா கொஞ்சம் வேகமாக செல்லுங்கள் என்கிறாள் வைதேகி. அந்த ஒரு நொடி இவளையா வெறுத்தேன் என்று கண்மூடி அழுகிறான் சதீஷ். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டான். சதீஷின் உறவினர்கள் வருகின்றனர். அவள் அழுகை அப்பொழுதும் அடங்கவில்லை. இந்த பெண்ணிற்கு இப்படி ஒரு காதலா என்று எல்லோரும் வியந்தும் பொறாமையுடனும் அவளை பார்க்கின்றனர். உங்கள் கணவர் புகை பிடித்ததால் வந்த பாதிப்பு என்கிறார் மருத்துவர். உறவினர்கள் அவனுக்கு அறிவுரை சொல்ல அவன் தன் வைதேகியை தேடுகிறான். அவள் கதவு அருகில் நின்று இன்னும் அழுது கொண்டுதான் இருக்கிறாள். தன் மனைவியின் பெயரை முதன் முதலாக சொல்லி சத்தமாக அழுகிறான். சடார் என என்னங்க என்று பதறி ஓடி வருகிறாள் வைதேகி. அழுது அழுது அவன் கண்கள் சிவந்து போனது. வைதேகி கையை பிடித்து கொண்டு, இனி நான் புகைப்பிடிக்க மாட்டேன் உனக்காக என்கிறான் சதீஷ். தன் கணவன் தன்னுடன் பேசுகிறான் என்று சந்தோஷமும் அழுகையும் ஒன்றாய் வர அழுது கொண்டே சிரிக்கிறாள் வைதேகி. என் மேல் இவ்வளவு பாசமா என்று சதீஷ் கண்ணால் கேட்க, நீங்கள் என் கணவர், நான் உங்கள் மனைவி என்று ஒரு வார்த்தையில் ஆயிரம் அர்த்தங்கள் சொல்லி அவன் நெற்றியில் முத்தமிடுகிறாள் அந்த காதல் கொண்ட மனைவி. காலம் எப்படி மாறிப்போனாலும் கணவனை காதலிக்கும் மனைவிகள் இன்னும் இருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் எல்லா உறவு முறையும் ஒரு காலகட்டத்தில் நம்மை விட்டு கட்டாயம் பிரிந்துவிடும். ஆனால் கணவன் மனைவி உறவு மட்டும் நாம் சாகும் வரை நம் பின்னாலே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.